السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم الكريم، أما بعد، وقد قال الله تبارك وتعالى: إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. صدق الله العليم. கண்ணியத்துக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, மௌலானா குர்ஷித் சாப் தாமத் பரகாத்து அவங்களோட பயானுடைய தர்ஜுமாவை மஷூரா செஞ்சு எங்கள் இடத்துல பொறுப்பு தரப்பட்டிருக்குது. இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவு அதனுடைய ஹக்கை அதா பண்ண அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. அது மௌலானா அவங்க கூறுறாங்க, மனிதன் தாயுடைய கற்பறையிலிருந்து வரும் பொழுது, இந்த உலகத்துக்கு வரும் பொழுது ஒன்றும் தெரியாதவனாக வந்தான். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மனவாலுஹு அவன் வானத்திலிருந்து ஒரு இல்மை வழங்கினான். அதை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹு தாலா இந்த ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹு தாலா அனுப்பினான். அவர் எப்படியாப்பட்டவர் என்று சொன்னால், அவர் ஜி குவத்தின் அமீன், சக்தி வாய்ந்தவராகவும் இன்னும் நம்பிக்கையுள்ளவராகவும் இருக்கிறார் என்பதாக அல்லாஹு தாலா கூறியிருக்கிறான். அந்த இல்மு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுடைய புறத்திலிருந்து ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அனுப்பப்பட்டது. மாற்றமாக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தன்னுடைய இஷ்டப்படிக்கு அவர் விரும்புகிற பிரகாரம் எது ஒன்றையும் அவர் கூறுவது கிடையாது. மாற்றமாக அல்லாஹு தாலா தான் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் என்ன செஞ்சான், அந்த வஹியை அல்லாஹு தாலா ஜிப்ராயில் மூலமாக அல்லாஹு தாலா அனுப்பி கொண்டிருந்தான். இந்த கொடுக்கப்பட்ட இல்முல ஆக பெரியது, ஆக பெரும் ஒரு இல்மாக இந்த கலிமா லா இலாஹ இல்லல்லா என்று சொல்லக்கூடிய கலிமாவை அல்லாஹு தாலா ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹு தாலா கொடுத்தான். அன்பு நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹு தாலா ஒரு இல்மை ஒரு இல்மை வழங்கினான். அதில் அதிகமாக எல்லா நபிமார்களுடைய இல்மையும் அல்லாஹ் எனக்கு வழங்கியிருக்கிறான், அதை விட அதிகமாகவும் அல்லாஹு தாலா எனக்கு வழங்கியிருக்கிறான் என்பதாக அன்பு நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க. இந்த இல்முகளில் ஆக சிறந்தது, ஆக உயர்வானது இந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த கலிமா. இந்த கலிமாவுடைய யக்கீன் எங்களோட உள்ளத்தில் வர வேண்டியதாக இருக்கிறது. இந்த கலிமாவுடைய நம்பிக்கை ஆழமான முறையில் எங்களோட உள்ளத்தில் அது பதிஞ்சிட வேண்டியதாக இருக்குது.
நபியுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அம்மன வாழ்கிடத்தில் கேட்டாங்க, யா அல்லாஹ் உன்னை பிரத்யேகமாக ஹுஸ்ஸனி பி கலிமத்தின் அஸ்குரு கபிஹா, யா அல்லாஹ் உன்னை பிரத்யேகமாக அழைப்பதற்காக எனக்கு ஒரு கலிமாவை சொல்லித்தா என்பதாக அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் இடத்துல கேட்டாங்க. ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொன்னான், நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து, மூசாவே லா இலாஹ இல்லல்லாஹ்ன்ற கலிமாவை சொல்லுங்க. திரும்பவும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் இடத்துல கேட்டாங்க, யா அல்லாஹ் எல்லா நபிமார்களும் இந்த கலிமாவை கொண்டு தான் நினைச்சான், உன்னை பற்றி பிரத்யேகமாக அழைக்கிறதுக்கு எனக்கு ஒரு கலிமாவை சொல்லித்தா. ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு திரும்பவும் சொன்னான். திரும்பவும் கேட்டாங்க. அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மூணாவது முறையும் சொன்னான். சொல்லிவிட்டு சொன்னான், லவ் அன்ன சமாவாத்தி சபை வல் அராதீன சபை லஜமீ மா ஃபீஹின்ன வமா ஃபௌகஹுன்ன வமா அலைஹின்ன. இந்த 7 வானங்கள் 7 பூமிகள் இதில் இருக்கக்கூடிய அனைத்து அந்த சராசரங்களையும் ஒரு தட்டிலையும் இந்த கலிமா லா இலாஹ இல்லல்லா என்று சொல்லக்கூடிய இந்த கலிமா ஒரு தட்டில் வச்சுட்டுன்னு சொன்னால் இந்த கலிமாவுடைய தட்டு கனத்தால் தாழ்ந்திடும் என்ற விஷயத்தை நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மனவால்ஹு கற்றுக் கொடுத்தான். சகோதரர்களே, பெரியார்களே, இந்த கலிமாவுடைய அசல் என்னன்னு சொன்னால், இந்த கலிமாவுடைய மூலமாக ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய வாழ்க்கையை ஜஸ்பாத்தை மாற்றக்கூடியது. இதே மாதிரி அவனுடைய யக்கீன் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கையை மாற்றக்கூடியது. இதே மாதிரி அவனுடைய வாழ்க்கையுடைய தரீக்கத்துன்னு சொல்லக்கூடிய வாழ்க்கையுடைய வழிமுறைகளை மாற்றக்கூடியது இந்த கலிமாவுக்கு உண்டான சக்தியாக இருக்குது. நபியுனா மூசா நூ அலைஹிஸ்ஸலாம் தொட்டு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் எந்தெந்த நபிமார்கள் வந்தார்களோ அனைத்து கூட்டத்தாருடைய உள்ளங்கள்லையும் இருந்த ஆஷாபாஷங்கள், வெளிரங்கமான பொருட்களை கண்டு அதனுடைய இன்பத்தில் மூழ்கி கிடந்தவர்கள், அல்லாஹுவை மறந்த நிலையை வாழ்ந்தவர்கள், துனியாவுடைய ஆசை பாவங்களோட உச்சகட்டத்தில் இருந்த மக்கள்கிட்ட வாழ்க்கையை மாற்றியது இந்த கலிமாவாக இருக்குது. அவர்களுடைய சிந்தனைகளோட வஸ்துக்களுடைய நம்பிக்கையை விட்டு அகற்றி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுடைய நம்பிக்கையை கொண்டு வந்தது இந்த கலிமாவாக இருக்குது. ஆக சகோதரர்களே, பெரியார்களே, அரிசியில இருந்து இதே மாதிரி ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும், எறும்புல இருந்து ஒரு கொசு வரைக்கும் எல்லா வஸ்துக்களும் அல்லாஹ் அதனுடைய தோற்றங்கள் அதனுடைய தோற்றங்கள் அதனுடைய விருப்பத்துக்கேற்றமாய் படைக்கப்படவில்லை. அதனுடைய உறுப்புகளுடைய இயக்கம், அதனுடைய அளவுகள், ஒவ்வொரு மிருகத்துடைய அளவு, அதனுடைய ஆழம், அதனுடைய உயரம், அதனுடைய பெருப்பம், இது அனைத்து விடயங்களும் அல்லாஹுடைய அம்ரடு சொல்லக்கூடிய அல்லாஹுடைய ஏவலின் மூலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ஜல ஜலாலுடைய விருப்பத்துக்கு ஏற்றமாய் நடந்து கொண்டிருக்கிறது. அந்தந்த வஸ்துக்களோ அந்தந்த மிருகங்களோ அதனுடைய எந்த ஒரு சக்தியுமோ அதனுடைய இஷ்டப்படி நடக்கிறது கிடையாது. மாற்றமாக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல ஜலாலுஹு அமனவாலுஹு எதை எவ்வாறு இயக்கணும் என்று அவன் நாடி இருக்கிறானோ அது ஒவ்வொன்றும் அல்லாஹ் ஜல ஜலாலுஹு அமனவாலுடைய இயக்கப்படி, விருப்பப்படி, நாட்டப்படி நடந்து கொண்டிருக்குது. இந்த நம்பிக்கை எங்கள்கிட்ட ஆழமான முறையில் வந்துடும்.
எந்த ஒரு வஸ்துக்களும் அது வெளிரங்கமான முறையில் அதுக்கு இயங்கக்கூடிய சக்தி கிடையாது. ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அதற்கு எந்த வஸ்துக்களை எந்த அம்ரை போடுறானோ அந்த அம்ரு தான் அது நிகழக்கூடியதாக நடக்கக்கூடியதாக இருக்குது. ஆக ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய ஈமான் அமல்களின் பக்கம் அவர்கள் பெரும் முயற்சிகள் செய்ய வேண்டியதாக இருக்குது. மதீனா முனவராவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் பொழுது யகூதிகளை சேர்ந்த இரண்டு ஆலிம்கள், அவர்கள் ஷாமை சேர்ந்தவர்கள் என்று தஃப்சீருல் குர்துபியில் பதிவு செய்யப்படுது. இவர்கள் வந்து கேட்டாங்க, அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கேள்வி கேட்டாங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய சாட்சியங்களிலே பெரிய சாட்சி எது என்பதாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருந்து விட்டார்கள். குர்ஆனுடைய ஆயத்தை இறங்கிச்சு, வஹி நாசிலாவிச்சு. ஷஹித் அல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹு வல் மலாயிகத்து வ உலுல் இல்மி காயிமன் பில் கிஸ்த் லா இலாஹ இல்லாஹுல் அஸீஸுல் ஹக்கீம் என்ற ஆயத்தை இறங்கிச்சு. இந்த ஆயத்தை அவர்கள் அவர்களுடைய வேதங்களில் படிச்சிருந்தார்கள். இந்த விடயங்களை உடனடியாக என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் அந்த மேலான அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய திரு கரத்தை எடுத்து முத்தமிட்டு கலிமா ஷஹாதாவை கூறியவர்களாக அவர்கள் யகூதிகளுடைய ஆலிம்களாக இருந்தவர்கள் இந்த கலிமாவை ஏற்று அவர்கள் சஹாபிகளாக மாறிவிட்டார்கள். கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, பெரியார்களே, அனைத்து நம்பிக்கைகளும் இந்த கலிமாவுக்கு கலிமத்துல் ஈமான் என்றும் கலிமத்துல் இஹ்லாஸ் என்றும் கலிமத்துல் யக்கீன் என்றும் சொல்லப்படும். ஆக சகோதரர்களே, பெரியார்களே, இந்த கலிமாவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறது என்னண்டா, எங்களோட ஒவ்வொரு அமலும் அவனுக்காக வேண்டிய ஆவுறது. அவ குர்ஆன்ல அல்லாஹு தாலா சொல்றான், குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பதாக அல்லாஹு தாலா நபி அவர்களுக்கு படித்து கொடுக்கிறான். நபியை நீங்கள் சொல்லுங்க, என்னுடைய தொழுகை, என்னுடைய வணக்கங்கள், இன்னும் நான் உயிர் வாழ்றது, நான் மௌத்தாகிறது, இது அனைத்தும் ஆலத்துடைய ரப்பாகி அல்லாஹுக்கே சொந்தமானது என்பதாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, நாங்கள் பார்க்கலாம் உலகத்தில் ஒவ்வொரு விஷயங்களும் அது எதனுடன் இணைக்கப்படுகிறதோ, எதனுடன் இணைப்பில் இருக்கிறதோ அதை வைத்து அதனுடைய பொறுமதிகளை மற்றிட முடியும். நாங்கள் அதுக்கு நிஸ்பத் என்று சொல்லுவோம். இந்த நிஸ்பத்தின் மூலமாக ஒவ்வொன்றுடைய பொறுமதும் அது அதிகமாகிறது, சிலதுடைய நிஸ்பத்தின் மூலமாக சிலது தாழ்வான நிலைக்கு தள்ளப்படுகிறது. நாங்கள் பார்க்கலாம், பாதை ஓரத்தில் பாதைகளில் வனவிலங்குகளும் போகலாம், மிருகங்க கால்நடைகளும் போகலாம், இதே மாதிரி மனிதனும் போகிறான், முஸ்லீமும் போகிறான், காஃபிரும் போகிறான், போய்கொண்டிருக்கிறான். இதனால் பாதையில் செல்லக்கூடிய ஒவ்வொரு வஸ்துக்களும் அதை நாங்கள் வீட்டில் எடுத்து அதை தங்க வைக்கக்கூடியவர்களாக இல்லை. வீட்டில் நாங்கள் அது மனிதர்கள் நடமாறக்கூடிய இடமாகவும் அது கால்நடைகள் நடமாறக்கூடிய இடமாக இருக்காது. ஏன்? மனிதனுக்கென்ற ஒரு தனி வித்தியாசமான ஒரு பொறுமதியை நாங்கள் வச்சிருக்கிறோம். இதுக்கு மாற்றமாக நாங்கள் பார்த்தேன்னு சொன்னால் காபத்துல்லா மசாஜித்கள், இதில் நாங்கள் பார்ப்போம், அதில் சுத்தமானவங்க உதுவுடன் ஜனாபத்து இல்லாத நிலையில் அதாவது சுத்தமான நிலையில் மஸ்ஜிதுக்கு வர விரும்புவோம். ஒழு இல்லாத நிலைமையில் மஸ்ஜிதுக்கு வரமாட்டோம், காபாவுக்கு வரமாட்டோம். ஆக ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுடன் இணைக்கும் பொழுது அதனுடைய பொறுமதிகள் வித்தியாசப்படுது. ஆக இந்த நிஸ்பத்தின் மூலமாக ஒவ்வொன்றுடையும் பொறுமதிகள் வித்தியாசமாகிற மாதிரி எந்த ஒரு அமல் அல்லாஹுக்காக வேண்டி இருக்குமோ அந்த அமல் 7 வானம் 7 பூமிகளை விடவும் பொறுமதியாக மாறுகிறது. அதனுடைய கூலியும் அவ்வாறு தான். நாங்கள் குர்ஆன்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கூறிக்கொண்டிருக்கிறான், மன் அமில சாலிஹம் மின் ஸக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்துன் தய்யிபா வலனஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பிஅஹ்ஸனி மா கானு யஅமலூன் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கூறியிருக்கிறான். எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஈமான் கொண்டு சாலிஹான அமல் செய்யும் பொழுது நாம் அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் என்ன செய்வோம், மனமுள்ளதாக ஆக்குவோம். அவர்களுக்கு நாங்கள் பொறுமதியான வலனஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பிஅஹ்ஸனி மா கானு யஅமலூன், அவர்களுடைய கூலிக்கு நாங்கள் என்ன செய்வோம், பொறுமதியான சொர்க்கத்தை நாங்கள் தயார் செஞ்சு வச்சிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, ஈமான் சாலிஹான அமலுக்குரிய அசல் கூலி அது சொர்க்கமாக இருக்கிறது. ஆனால் அந்த சொர்க்கத்துடைய சாயலை ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உலகத்தில் கொடுக்கறத நாங்கள் பார்க்குறோம். முதல்ல அந்த மனுஷன்கிட்ட என்ன கிடைக்குது? வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கிது, அவருக்கு சுக்கூன் கிடைக்கிது, அவருக்கு ராஹத் கிடைக்கிது. அவர் எந்த ஒரு பதட்டமான நிலையிலையும் அவர் அமைதியாக இருப்பார். எவ்வளோ பெரிய சங்கடங்கள் கிடைச்சாலும் அவர் அல்லா இடத்துல பொறுப்பு சாட்டக்கூடியவராக அவரோட உள்ளம் இத்மீனாக அமைதியாக இருக்கும். இதுக்கு மாற்றமாக யார் ஒருவர் ஈமான் அமலுக்கு மாற்றமான முறையில் வாழ்கிறாரோ அவருக்குரிய ரிசால்ட், அவருக்குரிய பிரதிபலிப்பு, அவருக்குரிய நத்தீஜா என்னன்னு சொன்னால் அவருடைய ஆகாரத்தை அவர் நாசமாக்கி கொள்கிறார். அவருடைய ஆகாரம் அவர் சொர்க்கத்துக்கு மாற்றமான இடத்தை சம்பாதிச்சு கொள்கிறார். அவர் ஹராமான சம்பாத்தியங்கள், ஹராமான விடயங்களை இடும் பொழுது அவருக்குரிய தண்டனைகள் அது சொர்க்கத்தில் வழங்க முடியாது. அதுக்கு மாற்றமான இடத்துல அவர் போய் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த இடம் அதற்குரிய சாயல் உலகத்தில் அவர் நெருக்கடியான வாழ்க்கையை பெற்றுக்கொள்வார். அவருக்கு உலகத்தில் முதல்ல பறிப்போகக்கூடியது உள்ளத்தில் நிம்மதி போயிடும். அவருக்கு எவ்வளவு தான் இருந்தாலும் அவருக்கு சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள மாட்டார். அந்த அகரால் அவருக்கு சம்பாரித்து வைத்திருக்கப்படக்கூடிய சித்தப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த இடத்துடைய ரிசால்ட்ஸை அவர் உலகத்தில் பெற்றுக்கொள்வார். ஆக சகோதரர்களே, பெரியார்களே, இந்த ரைவீனுடைய இஜ்திமாவுக்கு வந்திருக்கக்கூடிய சகோதரர் பார்த்து மௌலானா சொல்கிறாங்க, இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் இந்த காலம் ரொம்ப நெருக்கடியான ஒரு காலத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நெருக்கடியான நிலைமையிலையும் பல சிக்கல்களுக்கு மத்தியிலும் பலதரப்பட்ட தடைகளுக்கு மத்தியிலும் இந்த இஜ்திமா அல்ஹம்துலில்லாஹ் நிலைநாட்டப்பட்டுள்ளது. இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் பலதரப்பட்ட அசௌகரியமான நிலைமைகளை சந்திச்சிருக்கக்கூடியவர்கள் வந்திருக்கிறோம். பல சிக்கல்கள் சம்பாதிச்சிருக்கிறோம், பலவிதமான செலவுகள் செலவழிச்சிருக்கிறோம். இது ஒவ்வொன்றும் இது யாருக்காக வேண்டி செஞ்சிருக்கிறோம் என்று சொன்னால், இதனுடைய ஒவ்வொரு ஹரகாத்கள், ஒவ்வொரு அசைவுகளும் இது அல்லாஹுடைக்காக வேண்டி செஞ்சிருக்கிறோம். அல்லாஹுடைய பொருத்தத்துக்காக வேண்டி, அல்லாஹுடைய மஹப்பத்துக்காக வேண்டி, அல்லாஹுடைய தீன் நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற ஒரே ஒரு கவலை, அல்லாஹுடைய தீன் என்னுடைய வாழ்க்கையில் வரணும் என்ற ஒரு சிந்தனையோடு இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தரக்கூடிய கூலி என்னென்று சொன்னார், அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எவ்வளோ பெரிய கூலியை வச்சிருக்கிறான்னு சொன்னால், அவர்களுக்கு அல்லாஹு தாலா சொல்கிறான், வஜபத் மஹப்பதி, என்னுடைய மஹப்பத் உங்கள் மீது கட்டாயமாக்கி. அது யாருக்குன்னு சொன்னால், எனக்காக வேண்டி ஒருவருக்கொருவர் சந்தித்தவர்களுக்கு, எனக்காக வேண்டி ஒருவருக்கொருவர் மஹப்பத் வைத்து கொண்டவர்கள், எனக்காக வேண்டி இஜ்திமா, எனக்காக வேண்டி ஒன்று சேர்ந்தார்கள், எனக்காக வேண்டி பிரிந்தார்கள், இவர்களுக்கு என்னுடைய மஹப்பத் வாஜிபாகிவிட்டது. ஷஹோர்களை பெரியார்களை, குர்ஆன்ல அல்லாஹு தஆலா சொல்றான், வதரன் நாஸ் சுகாரா வமாஹும் பிசுகாரா வலாக்கின் அஸாப் அல்லாஹி ஷதீத். நபிய நாயகமே, நீங்கள் அவர்களை பார்ப்பீங்க, அவர்களை ஒரு போதை பிடித்தவர்களாக நீங்கள் பார்ப்பீங்கள். அவர்கள் போதை பிடித்தவர்கள் அல்ல, மாற்றமாக அல்லாஹு தாலாவுடைய வேதனை கடினமாக இருக்கக்கூடிய அந்த பயங்கரமான அமளி துமளிகளில் நடந்த கியாமத்துடைய நாளையில் சில மனிதர்கள் முத்தாலான மேடைகளின் மீது ஒன்று சேர்ந்திருப்பார்கள். இவர்கள் யார் என்று சொன்னால், இவர்கள் பலதரப்பட்ட ஊர்களில் இருந்தும், பலதரப்பட்ட கிராமங்களில் இருந்தும், பலதரப்பட்ட கபாயில்கள் கூட்டத்தார்களில் இருந்தும் அல்லாஹுக்காக வேண்டி ஒரு இடத்துல ஒன்று கூடி அல்லாஹுவை ஞாபகப்படுத்தியவர்கள். சகோதரர்களை பெரியார்களே, பேச்சுவார்த்தைகளில் ஒவ்வொரு வார்த்தைகளும் சில நேரம் எங்களுக்கு பயங்கரமான வேதனைகளை தரக்கூடியது. சில நேரம் சில பேச்சுக்கள் வீணான பேச்சுக்கள் மூலமாக அது எங்களுக்கு கடும் நஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது. லாபத்துக்கு பதிலாக நஷ்டத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். மாற்றமாக அல்லாஹுவை பற்றி பேசக்கூடியது, அல்லாஹுவை பற்றி ஞாபகப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதற்கு கூலி அஜ்ரன் அதீமா, அது மகத்தான கூலியாக இருக்கும். நாங்கள் பார்க்கலாம், இன்றைக்கு துனியாவில் சொல்லக்கூடிய ஒரு சுப்ஹான் அல்லாஹ்வுடைய பொறுமதி அது நாளை கியாமத்துடைய நாளை அது ஒரு பெரிய வெகுமதியாக எங்களுக்கு கிடைக்கும். சொர்க்கத்தில் ஒரு மரத்தை நாட்டக்கூடியதாக இருக்கும். நபியுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பரிவாரங்களுடன் படைகளுடன் என்ன செஞ்சாங்க, பறந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது பூமியில் ஒரு மனிதன் இந்த ஆட்சியை பார்த்துட்டு சுப்ஹானல்லாஹ், இது என்ன ஆட்சி என்பதாக கூறினார். இந்த நேரத்தில் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நபியுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அந்த அந்த செய்தியை காத்தவுடன் காத்தான் எத்தி வைத்தான். நபியுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க, மனிதா நீ என்ன கூறினாய்? சொன்னாங்க, நான் ஒன்றும் கூறவில்லை, சுபஹானல்லாஹ் என்ற வார்த்தையை தான் சொன்னேன். சொன்னாங்க, சுலைமானுடைய இந்த ஆட்சி ஒரு நாள் அழிந்து போகிவிடும், ஆனால் இந்த சுபஹானல்லாஹ் ஒரு பொழுதும் அழிந்து போகாது என்ற வார்த்தையை சொன்னாங்க. இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ள விடயங்கள் அடுத்த ரெக்கார்டிங்கில் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.